சிலம்பம் மட்டும்தான் தெரியும், கரெக்டா? பட் இதில் மெயினாக ஒரு விளையாட்டு இருக்கிறதுனா தற்காப்பு கலை, அதாவது செல்ஃப் டிஃபென்ஸ். செல்ஃப் டிஃபென்ஸ், நம்மளை நம்ம பாதுகாத்துக்கிறதுக்கு மட்டும்தான் இந்த கலையை படிக்கிறோம். யாரையும் அடிக்கவோ யாரையோ தொந்தரவு பண்ணுறதோ துன்புறுத்துறதோ எதுக்கு எந்த ஒரு இதுக்குமே கிடையாது. இந்த கலையை படிக்கிறது மொத்த முழு காரணமுமே நம்மளை நம்மளை பாதுகாத்துக்கிறதுக்கு. இதுக்கு மட்டும்தான் இந்த கலையை கொடுத்துக்கிறோம். இந்த சிலம்பம் அப்படிங்கிறது வந்து தற்காப்பு கலையில் ஒரு சின்ன பார்ட், ஒரே ஒரு பார்ட். பார்த்தீங்களா? இதில் சிலம்பத்தில் அந்த கம்பு வீசினாங்களா, அதில் நடுக்கம்பு நெடுக்கம்பு, கம்பு எண்டில் பிடிச்சி பண்ணியிருப்பாங்க, சென்டரில் பிடிச்சி பண்ணியிருப்பாங்க. இது மட்டும்தான் சிலம்பத்தில் ஆட் ஆகும். மற்றபடி மான் கொம்பு, அரிவாள் வெட்டு, இதெல்லாம் பார்த்தீங்களா, இது எல்லாமே தற்காப்பு கலையில் ஆட் ஆகும். இதில் நிறைய விளையாட்டு இருக்குது. ஆனால் இந்த சிலம்பம் வந்து நிறைய பேர்த்துக்கு தெரிஞ்சதுனால நாங்கள் இப்போ வரப்போகிற 8ஆம் தேதி கூட ஒரு மேட்ச் நடத்துகிறதா இருக்கோம். இந்த சிலம்பம் வந்து ஒரு நல்ல இடத்துக்கு இன்னும் பொசிஷனுக்கு வரல. பொசிஷன் மீன்ஸ் எப்படி சொல்கிறதுக்கு, கவர்மெண்ட் வழியாக இன்னும் நடத்த ஆரம்பிக்கல. ஸோ அதுக்கு நாங்கள் முயற்சி பண்ணிட்டு இருக்கோம். சிலம்பம் தெரிஞ்சுட்டு எல்லாத்துக்கும். ஆனால் அந்த சிலம்பம் ஒலிம்பிக் லெவலில் எனக்கு வரணும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட் எனக்கு இருக்குது. அதுக்காக தான் நான் இப்போ வந்து ஒரு மாஸ்டர் ஆஃப் ஃபிசிக்கல் எஜுகேஷன் தான் எடுத்து அந்த கோர்ஸ் எடுத்து தான் படிச்சுட்டு இருக்கிறேன். ஸோ அதை நான் என்னால் முடிஞ்ச அளவுக்கு எஃபோர்ட் போட்டு நல்லா பண்ணி தருவேன். அதுக்காக தான் இதுக்கு இந்த ஒரு ப்ரோக்ராமுக்கு எனக்கு வாய்ப்பளித்த சார் வள்ளிவேல் சார், அவங்க வந்து முன்னாடி நாங்கள் கரெக்டாக சொல்ல தெரியல, டேட் எனக்கு கன்ஃபார்ம் தெரில. அப்போது North Surangudi school government higher secondary school North Surangudi, அங்கே தான் சார் ஹைச்சம்மா வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. அப்போ தான் எனக்கு சார் தெரியும், எங்கள் அப்பா மூலமாக தெரியும். எங்கள் அப்பா தான் எனக்கு ஆசான். அவங்க மூலியமாக தான் நான் இந்த விளையாட்டை கற்று இந்த விளையாட்டுலேருந்து நான் உண்மையிலேயே நான் தெரிஞ்சதுன்னா இந்த விளையாட்டு மூலியமாக தான், எங்கள் அப்பாவால் தான். அந்த பெருமைக்காக கண்டிப்பாக இந்த விளையாட்டை நான் வந்ததுனால இந்த விளையாட்டை நான் மேலே கொண்டு போவேன். இந்த விளையாட்டுனால தான் நான் மேலே வந்திருக்கேன், இந்த விளையாட்டையும் நான் மேலே கொண்டு போவேன் அப்படிங்கிறத சொல்லிக்கிறேன். இன்னொரு முக்கியமாக இந்த மீட்டிங்க்கு மொதல் காரணமே சிம்பிளாக சொல்லிக்கிறேன். என்னென்னா, நான் எத்தனையோ ப்ரோக்ராம் போயிருக்கோம், எத்தனையோ ப்ரோக்ராம் பண்ணியிருக்கோம், நீங்களே பார்த்துருப்பீங்க. ஸ்டேஜ் அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாமே பக்காவாக இருக்கும். நான் இங்கே வரும்போது எனக்கு இது என்ன ப்ரோக்ராம், அண்ணன் தான் எல்லாமே பார்த்துட்டு இருந்தாங்க. அப்போ எனக்கு இந்த ப்ரோக்ராம் என்ன யாது எதுவுமே தெரியாது. பட் இங்கே வந்த உடனே சிம்பிளாக தான் இருந்துச்சு. அப்போ எதுவுமே இல்லை போலுக்கு, என்ன பண்ணணும் அப்படிங்கிறது எங்களுக்கு எந்த ஒரு ஐடியாவுமே இல்லை. பட் இங்கே வந்த பிறகு தான் பாடல் ஆடல் எல்லாமே நம்மளோட கொஸ்டின்ஸ் கூட நான் மேம் நல்லா கேட்டாங்க. ஸோ எனக்கு அந்த கொஸ்டின்ஸுக்கெல்லாம் ஆன்சர் தெரியுமானா கண்டிப்பாக தெரியாது. காரணம் இப்போ உள்ள மொபைல். ஒரு புக்கு வந்து என்ன கேலி பண்ணால் எப்படி பண்ணும் தெரியுமா? எங்கள் லைப்ரரியில கூட நான் வச்சு பார்த்துருக்கேன். நான் புக்கு ரீட் பண்ணுறதுனால சொல்கிறேன். இப்போ தான் ரீட் பண்ண ஆரம்பிச்சிருக்கேன் ஒரு ஃபியூ மந்த்ஸ் ஆட்டு. ஸோ அதில் என்ன சொல்லுதுன்னா, நீ புக்கு சொல்லுது இது, நீ என்ன புரட்டி பார், நான் உன்னை புரட்டி போடுறேன். எங்க நல்ல மோட்டிவேட்டுக்கு நல்ல வாழ்க்கைக்கு நான் உங்களை வழி அனுப்பி அனுப்புறேன். ஸோ என்னன்னா எல்லாத்துக்குமே ஒரு முக்கியமான விஷயங்கள் இதுல இருந்து தெரிவிக்கிறது என்னன்னா, அந்த கொஸ்டின்ஸுக்கு எனக்கு சுத்தமாக ஆன்சர் தெரியல. காரணம் நான் வந்து மொபைல் யூஸ் பண்ணுறேன், பட் புக்கு ரீட் பண்ணலை. ஸோ நீங்கள் எல்லாருமே புக் ரீட் பண்ணுங்க, நிறைய கற்றுப்பீங்க. முன்னாடி இருந்தவங்கள இங்கே நிறைய பேர்த்துக்கு நிறைய தெரிஞ்சிருக்கும் புக் ரீட் பண்ணதுனால. பட் இங்கே இருக்கிறவங்களுக்கு நிறைய பேர்த்துக்கு மொபைல் யூஸ் பண்ணுறதுனால தெரியுமானா கண்டிப்பாக முடியாது. ஸோ மொபைல் அவாய்ட் பண்ணுங்க, புக்கை எடுத்து ரீட் பண்ண பாருங்க. ஸோ thank you. இந்த மேடைக்கு எனக்கு பேச வாய்ப்பளிச்சது ரொம்ப நன்றி. Thanks sir.
கால்கள் ஓய்ந்து
தலைமையாசிரியராக பணியாற்றிய போது என்னை வந்து அவர் அணுகினார். மாணவர்கள் கண்டிப்பாக பயில வேண்டும் என்ற ஒரு நல்ல எண்ணத்துடன் மிக மிக ஒரு உத்வேகத்தை அவருக்கு ஊட்டி நான் என்னால் முடிந்த உதவிகளை செய்தனுடைய தொடர்ச்சியாக நான் ஓய்வு பெற்று 3 ஆண்டு நெருங்குகின்ற சூழலில் கூட இன்னும் என் மீது மிகுந்த மரியாதை வைத்து அவர் ஸ்டேடியத்தில் நடந்த நிகழ்வுகள், மாவட்ட அளவில் நடந்த எல்லா நிகழ்வுகளையும் என்னையும் கூப்பிட்டு ஒரு கௌரவித்துக் கொண்டிருக்கின்றார். நம்ம எல்லாரும் கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, இப்ப குழந்தைகள் நிறைய கலைகளை மறந்துடுறாங்க, மறந்துட்டு வர்றாங்க. அவங்க மிஸ்ஸஸ் செல்வம் சொன்னது மாதிரி குழந்தைகளுக்கு பழைய வரலாறுலாம் தெரியாத சூழ்நிலை மாதிரி கலைகள் மறந்துடுது. செஸ்ஸுக்கு நம்ம எல்லா குழந்தைகளும் அனுப்புகிறோம். ஆனால் தமிழகத்தினுடைய அடிப்படை கலை பல கலைகளில் சிலம்பம் ஒரு கலை. நிறைய குழந்தைங்க, குறிப்பாக அரசு பள்ளிகளில் பணியாற்றிய குழந்தைகள் மிக மிக சிறப்பாக அந்த சிலம்பத்தை பயின்று வருகின்றார்கள். அந்த வகையில் எஸ் இந்தியா பால்துறை குழுவினருக்கு மீண்டும் கரகோஷம் செய்து அவர்களை நிகழ்வுகளை நடத்த அன்போடு அழைக்கின்றோம்.